வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 123 காண்போமா? ராகு கிரகத்திற்கு கீழே சித்தலோகம், சாரணலோகம், வித்யாதரலோகம் இருக்கின்றன. இங்கு இருக்கும் யோகிகள் இயற்கையாகவே அதிகம் சக்தியுடையவர்கள். ஒரு லோகத்திலிருந்து மற்றொரு லோகத்திற்கு எந்தவித வாகனங்களின் உதவியுமின்றி தங்களுடைய சக்தியாலேயே பறந்து செல்வர். இவர்களுடைய லோகத்திற்கு அடியில் வானில் உள்ள பகுதி அந்தரிக்ஷம் என்று அழைக்கப்படுகின்றது. யட்சர்கள், ராட்சசர்கள், பேய்கள், பிசாசுகள் மற்றும் பூதகணங்களுக்கு இவை இடமாகும். காற்று வீசுகின்ற தூரத்திற்கும் மேகங்கள் மிதக்கும் தூரம் வரையிலும் இந்த பகுதி விரிந்து காணப்படுகின்றன. இதற்கு மேல் காற்று என்பது கிடையாது. அன்பார்ந்த மன்னனே, பூமிக்கு கீழே அதலம், விதலம், சுதலம், தலாதலம், மகாதலம், ரசாதலம், பாதாளம் இன்னும் 7 லோகங்கள் இருக்கின்றன. இந்த 7 உலகங்களிலும் தேவ சொர்க்கங்களை காட்டிலும் அழகிய மாளிகைகள், நந்தவனங்கள், களிப்பூட்டும் இடங்கள் என்று இருக்கின்றன. அதன் காரணம் அசுரர்களிடம் அதீத புலனின்பம் மற்றும் செல்வாக்கு இருக்கின்றன. தைத்தியர்கள், தானவர்கள், நாகர்கள் என்பவர்களே இப்பூ உலகில் பெரும்பாலும் வசிக்கின்றனர். பில சொர்க்கம் எனப்படும் இந்த சொர்க்கத்தில் மயதானவன் என்று ஒரு பெரிய அசுரன் இருக்கின்றான். அவன் சிறந்த கட்டிடக் கலைஞன். அவன் கண்ணை கவரும் வண்ணம் அழகிய பல நகரங்களை அமைத்திருக்கின்றான். இங்கே தேவையான அனைத்து பொருட்களும் கிடைக்கின்றன. இங்குள்ள தோட்டத்திற்கு நந்தவனம் என்ற பெயர். தேவலோக சொர்க்கத்தினையே வெல்லும் அளவிற்கு காணப்படும். சூரிய ஒளி இல்லாத காரணத்தினால் இரவு பகல் என்று காலம் பிரிக்கப்படுவது கிடையாது. இங்கு வாழும் பாம்புகளின் தலையில் இரத்தினக்கல் இருக்கின்றது. கற்களிலிருந்து வரும் ஒளி எல்லா திசைகளிலும் உள்ள இருட்டினை விரட்டுகின்றன. இந்த லோகத்தில் வாழ்பவர்களுக்கு பசி, பிணி, மூப்பு, துன்பம் கிடையாது. அவர்களுக்கு எந்தவிதமான பயமும் கிடையாது. ஸ்ரீ கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரத்தின் பயம் ஒன்றை தவிர அவர்களுக்கு வேறு எதனிடத்தும் மரண பயம் இல்லை. அதல லோகத்தில் மயன் என்னும் அசுரனின் மைந்தன் பலன் என்பவன் இருக்கின்றான். பல வகையான மாய சக்திகளை படைத்தவன். இதனை அடுத்து வருவது விதல லோகமாகும். அதுவே தங்கச் சுரங்கங்களின் இருப்பிடமாகும். சிவபெருமான் தன் துணைவியருடன் பூதகணங்களுடனும் வாழ்கின்றார். விதல லோகத்திற்கு கீழே சுதல லோகம் உள்ளது. அங்கே விரோசனனின் மைந்தனான மகாபலி சக்கரவர்த்தி இருக்கின்றார். மகாபலி சக்கரவர்த்தியின் சிறப்பு சொல்லப்பட்டு இருக்கின்றது. மகாராஜாவின் குணத்தினை என்னால் எவ்வாறு கூற முடியும் என்கிறார் ஸ்ரீ சுகர். பக்தர்களிடத்தில் மிகுந்த அன்பு உடையவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது திருக்கரங்களிலே கதாயுதத்தினை ஏந்தி மகாராஜாவின் வாயிலில் வாயில் காப்போனாக நிற்கிறார்.
ஒரு முறை ராவணன் மகாபலி சக்கரவர்த்தியை சண்டையிட்டு வெற்றி கொள்ள வந்த பொழுது மகாபலி சக்கரவர்த்திக்கு வாயிற்காப்போனாக பகவான் பணி செய்து வந்த வாமன பெருமாள் தனது பாதத்தினால் ராவணனை பல மைல்களுக்கு அப்பால் உதைத்து தள்ளினார். சுதல லோகத்திற்கு கீழே தலாதலம் என்னும் உலகம் இருக்கின்றது. இங்கு தாவை அசுரனான மயன் என்பவனால் ஆளப்படுகிறது. திரிபுரங்களை அமைத்தவனும் இவனே. ஒரு சமயம் சிவபெருமான் இந்த மூன்று நகரங்களையும் அழித்தார். தலாதல லோகத்தின் கீழே மகாதள லோகம் உள்ளது. கத்ருவின் சந்ததியினரான ஏராளமான தலையினை உடைய பாம்புகள் வசிக்கும் இடமாகும். மகாதளத்திற்கு கீழே உள்ளது ரசாதலமாகும். இது திதி மற்றும் தனுவிற்கு பிறந்த அசுரர்களின் இருப்பிடமாகும். மகாதல லோகத்திற்கு கீழே பாதாள லோகம் உள்ளது. நாகலோகம் என்று கூறுவர். அங்கே அசுர நாகங்களும் நாகலோகத்தின் தலைவனான சங்கன், குளிகன், மகாசங்கன், தேவதத்தன் போன்றோரும் உள்ளனர். அவர்கள் அனைத்திற்கும் தலைவனாக வாசுகி பாம்பே விளங்குகின்றது. இவைகள் அனைத்தும் பல தலையினை உடைய நாகமாகும். இவை அனைத்தின் தலையிலும் நாகரத்தினங்கள் உள்ளன. அதனால்தான் இந்த பில சொர்க்கங்கள் ஒளியுடன் காணப்படுகின்றது. பகவான் அனந்தரை பற்றியும் நரகங்களை பற்றியும்
ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 124 காண்போமா? நன்றி, வணக்கம்.